திருக்குறள் கதைகள் கதை எண் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது. யூனியனுடன் பேச்சுவார்த்தை. அரசாங்கத்தில் உயர் அதிகாரியாக இருந்திருக்காரு, நல்ல நிர்வாகி, ஸ்ட்ரிக்டாக இருக்கிறன்னு பேர் வாங்கியிருக்காரு. நம்ம கம்பெனியில் ஜெனரல் மேனேஜர் ஹெச்ஆர் பதவிக்கு இவர் ரொம்ப பொருத்தமாக இருப்பார்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க என்றார் நிர்வாக இயக்குனர் கணபதி. தலைமை நிர்வாக அதிகாரி கண்ணன் சற்று தயங்கினார். என்ன யோசிக்கிறீங்க? அரசாங்கத்துக்கு வேலை செஞ்சவர் நம்ம கம்பெனிக்கு சரியாக வர்றாருன்னு பார்க்குறீங்களா? அது இல்லை சார், அரசாங்கத்தில் வேலை செஞ்சவராக இருந்தாலும் நம்ம கம்பெனி நடைமுறைகளுக்கு அவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அவரை பற்றி நான் கேள்விப்பட்ட சில விஷயங்கள். ஓ, லஞ்சம் வாங்குறவர்னு அவரை பற்றி இருக்கிற இமேஜை பற்றி சொல்கிறீங்களா? இருக்கலாம். இங்கே அதுக்கெல்லாம் அவருக்கு வாய்ப்பே இல்லையே. பர்ச்சேஸ் மாதிரி துறையாக இருந்தால் யோசிக்கணும். ஊழியர்கள் நிர்வாகத்தில் அவரால் என்ன செய்ய முடியும்? அவரோட ஸ்ட்ரிக்டான அணுகுமுறையும் நிர்வாகத் திறமையும் நமக்கு உதவியாக இருக்கும். நம்ம கம்பெனியில் யூனியன் யூனியனோட ஆட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை அடக்க இவர் மாதிரி ஒருத்தர் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவரே அப்பாயின்ட் பண்ணிடுங்க என்றார் கணபதி. அதன்படி ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி சந்திரபோஸ் அந்த நிறுவனத்தில் பொது மேலாளர் ஊழியர் நிர்வாகம் என்ற பதவிக்கு அமர்த்தப்பட்டார். சில மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் கண்ணன் நிர்வாக இயக்குனர் கணபதியின் அறைக்கு வந்தார். சார், யூனியன் லீடர் நாராயணன் உங்களை பார்க்கணுங்கிறாரு என்றார். என்ன எதுக்கு பார்க்கணும்? இப்போ சம்பள உயர்வு விஷயமா சந்திரபோஸோட பேச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, பேச்சுவார்த்தை முடிஞ்சதும் ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னால் என்ன சந்திக்கிறது தானே வழக்கம் என்றார் கணபதி. பேச்சுவார்த்தையில் ஏதோ பிரச்சனையா, அது விஷயமாக தான் உங்ககிட்ட பேசுங்கிறாரு. பார்த்தீங்களா என்றார் கணபதி புன்னகையுடன். நான் எதிர்பார்த்த மாதிரியே சந்திரபோஸ் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது யூனியன்காரர்களை அப்செட் பண்ணியிருக்கு. அதான் என்கிட்ட ஓடி வராங்க. சரி, எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டோமே, எங்கிட்ட எதுக்கு வராரு? இல்லை சார், பிரச்சனை கொஞ்சம் சீரியஸ்ஸு. அவர் முதல்ல எங்கிட்ட தான் வந்தார். நான் தான் அது உங்களுக்கு தெரியணும்னு உங்களை சந்திக்க அவர் அழைச்சிக்கிட்டு வந்திருக்கேன். வெளியில் தான் இருக்கார். சரி பார்க்குறேன் என்ற கணபதி மணியை அழைத்து பியூனை அழைத்து வெளியே காத்திருந்த யூனியன் தலைவர் நாராயணனை உள்ளே அனுப்பும்படி சொன்னார். நாராயணனும் இன்னொருவரும் உள்ளே வந்தனர். உங்களை மட்டும்தானே வர சொன்னேன், எதுக்கு இன்னொருத்தர் என்றார் கணபதி கோபத்துடன். சாரி சார், உங்கள் ஜிஎம் அப்படி ஒரு நிலைமையை உருவாக்கிட்டார். நான் மட்டும் உங்கள்கிட்ட தனியாக பேசுனா நான் உங்கள்கிட்ட டீல் போட்டுட்டா தொழிலாளர்கள் நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சாட்சிக்கு இன்னொருத்தரை வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன் என்றார் நாராயணன். எதுக்கு சாட்சி, என்ன சொல்கிறீங்க?
சார், எத்தனையோ வருஷமாக நாங்கள் நிர்வாகத்துக்கிட்ட எத்தனையோ விஷயங்களை பற்றி பேசியிருக்கோம். சில சமயம் உடன்பாடு ஏற்பட்டிருக்கு, சில சமயம் உடன்பாடு ஏற்படாமல் கசப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த முறை புதுசாக அவங்க வந்திருக்கிறவங்க ஜிஎம் பணம் கொடுத்து என்னை விலைக்கு வாங்க பார்க்குறாரு என்றார் நாராயணன் கோபத்துடன். என்ன சொல்கிறீங்க, உங்களை விலைக்கு வாங்குறதா? ஆமாம் சார், உங்கள் ஜிஎம் எங்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் கேட்குற அளவு சம்பளம் வேறு கொடுக்க முடியாது, கொஞ்சம் தான் கொடுப்போம், உங்களுக்கு தனியாக ஒரு தொகை கொடுத்துட்றோம், நீங்கள் ஊழியர்கிட்ட பேசி சம்மதிக்க வைங்கன்னு சொல்கிறாரு. உங்கள் சம்மதத்தோடு தான் அவர் இப்படி சொன்னாரா என்றார் நாராயணன் கோபம் புரியாமல். கணபதி அதிர்ச்சியுடன் கண்ணனை பார்த்தார். நான் அப்பயே சொன்னேனே சார், நேரம் இல்லாத போட வேண்டாம்னு என்று சொல்வது போல் அவர் நிர்வாக இயக்குநரை மௌனமாக பார்த்தார். ஹோ ப்ரிபாஸ்டஸ் என்ற கணபதி கண்ணனிடம், அவர் உடனே டிஸ்மிஸ் பண்ணுங்க என்றவர் நாராயணனை பார்த்து, I am sorry, நடந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றார். அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் இருபத்தி ஒன்பது கள்ளாமை. குறள் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது. அளவல்ல செய்து ஆங்கிய வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். பொருள்: களவு தவிர மற்ற வழிகளை அறியாதவர் முறையற்ற செயல்களை செய்து கெட்டு அழிவர். நன்றி.